MybodyMyRightங்கிற அந்த ஒரு கான்செப்ட் வந்து சமூகத்திற்கும் பெண்களுக்கும் இல்லாம இருக்கிறது தான். அந்த சம்பவம் நடந்து அந்த வீடியோ பதிவு செய்யும் பொழுது தான் பாலியல் வன்முறைக்கு உட்படுத்தப்படுவதற்கு முன்னால், நீங்க வீடியோ தானே எடுத்தீங்க, போட்டுக்கோங்க, நீங்க முதல்வர் கிட்ட காமிங்க, நீங்க டீன் கிட்ட அனுப்புங்க, டிசி கொடுங்க பாப்போம், என்னை காலேஜை விட்டு நீக்கிடுவோங்கிறது தான் அவனுடைய முதல் மிரட்டல். பெற்றோருக்கு அனுப்பிவிடுவேன் என்பதுதான் ரெண்டாவது மிரட்டல். அப்ப அந்த குற்றவாளிக்கு இருக்கக்கூடிய தைரியம் என்பது, உன் உடல் உனக்கு சொந்தமல்ல, நீ எடுத்திருக்கக்கூடிய தேர்வு உனது கிடையாது, அதை மீறி நீ விதியை மீறி இருக்கிறாய் என்பதுதான் அவனுடைய குற்றம் செய்வதற்கான ஒரு அடிப்படையான ஆதாரமாக அவனுக்கு இருந்திருக்கிறது. பாதிக்கப்பட்ட பெண் மிக தைரியசாலி. அந்த பெண்ணுக்கு மிகப்பெரிய ஒரு வாழ்த்து தெரிவிக்க வேண்டிய கட்டாயத்துல இந்த சமூகம் முழுவதுமே இருக்கு. அவ்வளவு பெரிய மிரட்டலுக்கு பின்னாலும் கூட உடனடியாக அந்த பெண் காவல் நிலையத்திற்கு போய் புகார் கொடுத்து அந்த விஷயத்தை இப்படி கையாண்டிருக்கும் அந்த விதம் என்பது மிக மிக சிறப்பான ஒரு விஷயம். இந்த சமூகத்தினுடைய பிரச்சனை, இந்த சமூகம் அந்த பெண்ணை அவள் உடல் அவளுக்கு உரிமை, நான் விரும்பிய மாணவனுக்கு நான் முத்தம் வைப்பதோ நான் அல்லது நெருக்கமாக இருப்பதோ என் உரிமை, நீ எடுத்த வீடியோவை எங்கு வேணாலும் அனுப்பு என்று சொல்வதற்கான சமூக சூழல் இல்லை. அந்த கல்லூரி முதல்வருக்கு சொன்னால் உடனே உனக்கு டிசி கொடுத்துருவாங்க, அந்த காலேஜை விட்டு நீக்கிறேன் அப்படின்னு அவன் சொல்றான். ஒரு சாதாரண அல்லது ஒரு மிக மோசமான ஒரு கிரிமினல், 37 வழக்க வச்சிருக்கிற ஒரு அயோக்கியத்தனமான பணிகளை செஞ்சு வாழ்ந்துட்டு இருக்க ஒரு குற்றவாளி. நண்பர்களே, உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறதா இல்லையா என்று எனக்கு தெரியவில்லை. பொள்ளாச்சி பக்கத்திலே இருக்கக்கூடிய சில அமைப்புகள் சொன்னது, ஆண்கள் இளைஞர்கள் சொன்னார்கள், இனிமேல் நாங்கள் பொள்ளாச்சி பக்கத்திலிருந்து பெண்ணை எடுக்க மாட்டோம் என்று. ஏனென்றால் பேட்ரியார்கி என்று சொல்லக்கூடிய ஆண்மைய கருத்தியல், ஆண்மைய கொள்கையினுடைய ஒரு பகுதி, பேட்ரியார்கியுடைய ஒரு ஃபார்ம், ஒரு பார்ட். இந்த பேட்ரியார்கி என்பதுதான் காலம் காலமாக பெண்களை இரண்டாம் நிலைமைக்கும், அவருடைய சுதந்திரமில்லாத நிலைமைக்கும், அவர்களுடைய உரிமைகளை நசுக்குவதற்குமான கொள்கையாக இருந்து வருகிறது. பொள்ளாச்சி பாலியல் ரீதியான துன்புறுத்தல் வழக்குல நடந்த வழக்கு, வழக்கிற்கு பின்னால் வந்த தீர்ப்பு, அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு பெண் மீதான பாலியல் ரீதியான வன்முறை, அதில் வந்த தீர்ப்பு, இவை இரண்டுமே இந்த மே மாதத்தில் மிகப்பெரிய பேசு பொருளாக ஆனது. நமக்கு ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் குற்றவாளிகள் மிக கடுமையான அதிகபட்ச தண்டனை தரப்பட்டது. அந்த குற்றவாளிகள்ல குறிப்பாக அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வன்முறை வழக்குல பாத்தீங்கன்னா 5.5 மாதங்களுக்குள், 6 மாதத்திற்கு முன்னாலேயே எல்லாமே புலன் விசாரணை முடிந்து இறுதி அறிக்கை போட்டு நீதிமன்றத்திலே விசாரணை நடந்து தீர்ப்பும் கிடைச்சிருச்சு. அப்ப இந்த விஷயங்கள்ல நீங்க பாத்தீங்கன்னா அதனுடைய உள்ளார்ந்த அம்சம், அதனுடைய கோர் இஷ்யூ என்னன்னு பாத்தீங்கன்னா MybodyMyRightங்கிற அந்த ஒரு கான்செப்ட் வந்து சமூகத்திற்கும் பெண்களுக்கும் இல்லாம இருக்கிறது தான்.
அண்ணா யூனிவர்சிட்டி வழக்குல யாரோ ஒருவன் வந்து ஒரு மாணவி இன்னொரு மாணவன் தான் விரும்புகிற இன்னொரு சக மாணவருடன் நெருக்கமாக அமர்ந்து முத்தம் வைப்பதோ கையை பிடித்து கொண்டோ அல்லது வேறு ஒரு அன்பை வெளிப்படுத்தக்கூடிய செயலை செய்யும் பொழுதோ அதை வீடியோ எடுத்துவிட்டு, இந்த வீடியோவை நான் பதிவு பண்ணிட்டேன், இதை நான் டீன் கிட்ட காமிப்பேன், நான் பிரின்சிபல் கிட்ட காமிச்சிருவேன், உங்க வீட்டுக்கு அனுப்புவேன், அதனால நான் சொன்ன மாதிரி செய் என்று அந்த வீடியோவை வைத்துக்கொண்டு பாலியல் வன்முறை செய்தார். உதாரணத்திற்கு அதை போன்ற வீடியோக்களை எடுத்தால் அதை அந்த கல்லூரி முதல்வர்களுக்கோ அதில் இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கோ அனுப்பினால் அந்த மாணவர்களுக்கு எவ்விதமான பாதிப்பும் வராது என்று ஒரு ரூல், ஒரு விதி இருக்கிறது என்று வைத்துக் கொண்டால் அந்த குற்றவாளி அதை பயன்படுத்தியிருக்க முடியுமான்னு பாருங்க. இல்லைன்னா பாதிக்கப்பட்ட பெண் மிக தைரியசாலி, அந்த பெண்ணுக்கு மிகப்பெரிய ஒரு வாழ்த்து தெரிவிக்க வேண்டிய கட்டாயத்துல இந்த சமூகம் முழுவதுமே இருக்கு. அவ்வளவு பெரிய மிரட்டலுக்கு பின்னாலும் கூட உடனடியாக அந்த பெண் காவல் நிலையத்திற்கு போய் புகார் கொடுத்து அந்த விஷயத்தை இப்படி கையாண்டிருக்கும் அந்த விதம் என்பது மிக மிக சிறப்பான ஒரு விஷயம். ஒருவேளை அந்த பெண் அந்த சம்பவம் நடந்து அந்த வீடியோ பதிவு செய்யும் பொழுது தான் பாலியல் வன்முறைக்கு உட்படுத்தப்படுவதற்கு முன்னால், நீங்க வீடியோ தானே எடுத்தீங்க, போட்டுக்கோங்க, நீங்க முதல்வர் கிட்ட காமிங்க, நீங்க டீன் கிட்ட அனுப்புங்க, டிசி கொடுங்க பாப்போம், என்னை காலேஜை விட்டு நீக்கிடுவோங்கிறது தான் அவனுடைய முதல் மிரட்டல். பெற்றோருக்கு அனுப்பிவிடுவேன் என்பதுதான் ரெண்டாவது மிரட்டல். அதை வைத்துதான் மிக மோசமான பாலியல் வன்முறையை அந்த பெண் மாணவி மீது அவர் செய்தார். அப்ப அந்த குற்றவாளிக்கு இருக்கக்கூடிய தைரியம் என்பது, உன் உடல் உனக்கு சொந்தமல்ல, நீ எடுத்திருக்கக்கூடிய தேர்வு உனது கிடையாது, அதை மீறி நீ விதியை மீறி இருக்கிறாய் என்பதுதான் அவனுடைய குற்றம் செய்வதற்கான ஒரு அடிப்படையான ஆதாரமாக அவனுக்கு இருந்திருக்கிறது. இந்த சமூகத்தினுடைய பிரச்சனை, இந்த சமூகம் அந்த பெண்ணை அவள் உடல் அவளுக்கு உரிமை, நான் விரும்பிய மாணவனுக்கு நான் முத்தம் வைப்பதோ நான் அல்லது நெருக்கமாக இருப்பதோ என் உரிமை, நீ எடுத்த வீடியோவை எங்கு வேணாலும் அனுப்பு என்று சொல்வதற்கான சமூக சூழல் இல்லை. அது மிகப்பெரிய ஒரு ஸ்டிக்மாவா மாறும். அந்த ஸ்டிக்மா என்பது அந்த குடும்பத்திற்கு மிகப்பெரிய அழுத்தமாக மாறலாம். அந்த குடும்பத்தினுடைய நிம்மதி, வாழ்க்கை, அவர்களுடைய கௌரவம் எல்லாமே பறிபோகலாம். அதனால் அந்த பெண் அச்சப்பட வேண்டிய தேவை இருந்தது. அந்த கல்லூரி முதல்வருக்கு சொன்னால் உடனே உனக்கு டிசி கொடுத்துருவாங்க, அந்த காலேஜை விட்டு நீக்கிறேன் அப்படின்னு அவன் சொல்றான். ஒரு சாதாரண அல்லது ஒரு மிக மோசமான ஒரு கிரிமினல், 37 வழக்க வச்சிருக்கிற ஒரு அயோக்கியத்தனமான பணிகளை செஞ்சு வாழ்ந்துட்டு இருக்க ஒரு குற்றவாளி படித்து மிக அதிக மதிப்பெண் எடுத்து மிக மதிப்புக்குரிய ஒரு பல்கலைக்கழகத்துல சேர்ந்த மாணவியை என்ன மிரட்டுறான்னா, உன் வீடியோவை அங்க அனுப்பி நான் உன்னை நீக்கிடுவேன், உன் படிப்பை வீணாக்கி விடுவேன், உன் வாழ்க்கை போய்விடும், உனக்கு வேலை கிடைக்காது என்பதனுடைய உள்ளர்த்தங்களை பொருந்திய ஒரு மிரட்டலை அவன் விடுக்கிறான். ஏன்னு சொன்னா இந்த சமூகம் மீண்டும் மீண்டும் சொல்கிறது, நம்புகிறது, உன் உடல் உனக்கு உரிமை இல்லை, அப்ப அந்த பெண்ணுக்கு, அந்த தைரியமான அந்த பெண்ணுக்கு அந்த நேரத்தில் தயவு செய்து அனுப்பு, இப்பொழுதே அனுப்பு என்று சொல்லக்கூடிய எண்ணம் வரக்கூடிய அளவுக்கு அந்த பல்கலைக்கழகமும் அந்த சூழ்நிலையும் அதனுடைய விதிகளும் இருந்திருந்தால் இப்படிப்பட்ட நிகழ்வு நடந்திருக்காது. இதே விஷயம்தான் மிகப்பெரிய அளவுல பொள்ளாச்சியில நடந்தது. பல பெண்கள் முன்வரவே இல்லை. இன்றைக்கும் கூட மருகி தனக்கு எப்படிப்பட்ட அவமானம் நடந்ததே, இப்படிப்பட்டவர்களெல்லாம் சிறைக்கு போனார்களே என்று ஒரு பக்கம் மகிழ்ந்தாலும் தனக்கு ஏற்பட்ட அந்த கொடுமைகளை நீதிமன்றத்திலோ எங்குமே கூட சொல்லாமல் அப்படியே மறைத்து கொண்டு வாழக்கூடிய பெண்கள் எவ்வளவு பேர் என்று நமக்கு தெரியாது. நண்பர்களே, உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறதா இல்லையா என்று எனக்கு தெரியவில்லை. பொள்ளாச்சி பக்கத்திலே இருக்கக்கூடிய சில அமைப்புகள் சொன்னது, ஆண்கள் இளைஞர்கள் சொன்னார்கள், இனிமேல் நாங்கள் பொள்ளாச்சி பக்கத்திலிருந்து பெண்ணை எடுக்க மாட்டோம் என்று. ஏனென்றால் நாங்கள் திருமணம் செய்யக்கூடிய அந்த பெண்கள் இந்த பாலியல் வன்முறைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கலாம் என்பதுதான் அதனுடைய உட்பொருள். அப்படின்னா அவங்க உடல் அவங்களுக்கு சொந்தமல்ல, கல்யாணம் செய்து கொள்ள போகிற எனக்கு சொந்தமாவதற்கு முன்னால் வேறு யாரோ பார்த்து விட்டார்கள், வேறு யாரோ பயன்படுத்தி விட்டார்கள், அதை ஒரு பொருளாக பார்க்கக்கூடிய பார்வை. இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் பாட்ரியார்கி என்று சொல்லக்கூடிய ஆண்மைய கருத்தியல், ஆண்மைய கொள்கையினுடைய ஒரு பகுதி, பாட்ரியார்கியுடைய ஒரு ஃபார்ம், ஒரு பார்ட். இந்த பாட்ரியார்கி என்பதுதான் காலம் காலமாக பெண்களை இரண்டாம் நிலைமைக்கும், அவருடைய சுதந்திரமில்லாத நிலைமைக்கும், அவர்களுடைய உரிமைகளை நசுக்குவதற்குமான கொள்கையாக இருந்து வருகிறது. இது பல வடிவங்கள்ல, பல விதங்கள்ல, புதுசு புதுசான ஒரு வடிவங்கள்ல வந்துகிட்டே இருக்கு. இன்னும் சொல்ல போனால் நியோ லிபரலிசம் என்று சொல்லக்கூடிய நவதாராள மையமாக இருக்கக்கூடிய இந்த சமுதாயத்தில் இந்த நியோ லிபரலிசம் என்பது புதிய வடிவங்களில் பெண்களை அவர்களுடைய உரிமை, அவர்களுடைய உடல் அவர்களுக்கு சொந்தமல்ல என்று சொல்கிறது. கருப்பாக அல்லது கருப்பு நிற தோலில் இருக்கும் பெண்களுக்கு நீ சிவப்பாக மாறிவிடு, நீ சிவப்பாக மாறினால் உனக்கு வேலை கிடைக்கும், சிவப்பழகுதான் உன் தோலின் நிறம் என்று அவர்களுடைய உடலை, அவர்களுடைய அழகை அந்நியமாக்குகிறது. உன் உடல் உனக்கு சொந்தமில்லை, வேறு யாருக்கோ சொந்தம். அந்த ஒரு நபர் உன்னை நன்றாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் உன் உடலை சிவப்பாக்கு, உன் தோலை நிறம் மாற்று என்று சொல்லக்கூடிய ஒரு விளம்பரம் வரக்கூடிய ஒரு சமுதாயமாக இன்றைக்கு நம் சமூகம் இருக்கிறது என்றால் அது ஒரு நவதாராள மயத்தின் ஒரு வடிவமாக உன் உடல் உனக்கு சொந்தமில்லை, my body my right, my body my choice என்பதற்கு எதிரான ஒரு கருத்தியல். இந்த விஷயம் ஒவ்வொரு இடத்திலும் நீங்கள் பார்க்கலாம். ஒரு குழந்தை ஓடி வரும், அந்த குழந்தை என்ன சோப்பு போட்டு குளிக்க வேண்டும் என்பதை அது ஒரு அம்மா சொல்வார், அந்த விளம்பரமாக இருக்கும். ஒரு குழந்தை சிறியதாக இருக்கும், களைத்து போய் வீட்டிற்கு வரும். ஆனால் அந்த நவதாராள மையத்தினுடைய இந்த சந்தை பொருளாதாரம் சொல்லும், இந்த அம்மா நல்ல அம்மா, இவர் இந்த பொருளை கொடுத்து அந்த குழந்தையை போஷாக்காக வளர்க்கிறார். மீண்டும் மீண்டும் அந்த குழந்தையை, அந்த பெண்ணை குடும்பத்திற்கான, சமையலுக்கான, வீட்டிற்கான ஒரு பொருளாக ஆக்கக்கூடிய ஒரு வேலைதான்.
இந்த my body my right என்கிற அல்லது my body my choice என்கிற my body my rule என்கிற இந்த சமத்துவத்திற்கான ஒரு கொள்கையை மறுக்கக்கூடிய விஷயங்கள் தான் இன்றைக்கு பேட்ரியார்க்கியினுடைய புதிய வடிவங்கள்ல வந்துகிட்டே இருக்கு. இதனுடைய நீட்சி பல இடங்கள்ல இருக்கு. அப்ப இன்றைக்கு நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், ஒரு பெண் அவர்கள் எடுக்கக்கூடிய முடிவு அவர்கள் நலனுக்காக நான் எடுக்கிறேன் என்று சொல்ல வேண்டிய ஒரு அக்கறையின் பால் நீங்கள் எடுக்கக்கூடிய ஒரு முடிவு என்பது அவர்கள் உடலின் மீதான ஆதிக்கத்தை காட்டுகிறது. அதில் தவறு நேர்ந்தால் சரி செய்து கொள்ளலாம். 7 பொருத்தம் 10 பொருத்தம் பார்த்து பெற்றோர் செய்யக்கூடிய ஜாதக பொருத்தம் பார்த்து செய்யக்கூடிய திருமணங்கள் கூட தோற்று போகின்றன. அதற்காக பெற்றோர்கள் இனிமேல் யாரும் திருமணமே பார்க்கக்கூடாது என்று சட்டம் இல்லை, விதி இல்லை. காதல் திருமணங்கள் தோற்று போகின்றன என்று காரணம் காட்டி நீ காதலிக்கவே கூடாது என்று சொல்லக்கூடிய உன் உடல் உனக்கு உரிமை இல்லை என்கிற அந்த விஷயங்கள் எல்லாம் இந்த சமூகத்தை பின்னுக்கு இழுக்கிற பெண்களினுடைய கல்வி, அவருடைய உரிமைகள், அவர்களுடைய சுதந்திரங்களை பற்றி நாம் நடத்திய போராட்டங்களின் விளைவாக வந்த பல்வேறு நல்ல விஷயங்களை பின்னுக்கு தள்ளக்கூடிய இடத்திலே நாம் நம் சமுதாயம், நம்முடைய புதிய தாராளமயம் இருக்கக்கூடிய இந்த சமூகம், சந்தை பொருளாதாரம் இருக்கக்கூடிய சமூகம் பெண்களை பின்னுக்கு தள்ளி கொண்டிருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இனிமேல் ஒவ்வொரு பெண்ணும், ஒவ்வொரு பெண் குழந்தையும், ஒவ்வொரு ஆணும் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், my body my right, my body my choice, my body my rule என்பது எல்லா பெண்களுக்கும் பெண் குழந்தைகளுக்கும் பொருந்தும், ஆண்களுக்கும் தான், ஆனால் பெண்களுக்கு மிக அதிகமாக பொருந்தும். இதை புரிந்து கொள்ளாமல் சமத்துவத்தை பற்றி பேசுவதோ, நம்முடைய அடிப்படை உரிமையான அந்தரங்க உரிமை பற்றி பேசுவதோ எந்த பொருளும் இல்லை. பெண்ணின் உடல் பெண்களுக்கு உரிமை, my body my right என்கிற அந்த கருத்தை பற்றி பேசும்போது பல பேருடைய கேள்வி என்னவாக இருக்கிறது என்றால், இவர்கள் முறையில்லாமல் அரை நிர்வாணமாக இவர்கள் சாலையிலே ஆட்டம் போட்டால் my body my right என்று சொல்வார்கள். இவர்கள் நிர்வாணத்தை வெளிப்படுத்துவதற்காக பேசக்கூடிய இந்த அரைக்குறை பேச்செல்லாம் சுதந்திரம் கிடையாது என்று தவறான கருத்தில் இதை பார்க்கக்கூடிய பார்வையும் இருக்கிறது. ஒரு என் உடல் எனக்கு உரிமை என்கிற அந்த ஒரு முழக்கத்தில் அந்த ஸ்லோகன்ல இருக்கக்கூடிய பொருள் என்பது, என் உடலை யாரும் வன்முறையாக தீண்ட வேண்டாம், என் உடலை யாரும் வன்முறைக்குள்ளாக்க முடியாது, அந்த வன்முறை என்பது எனக்கு நீங்கள் சொல்லக்கூடிய விதிகளிலே இருக்க முடியாது, என்னுடைய வாழ்க்கை இணையை, என் வாழ்க்கை வாழும் விதத்தை நீங்கள் தேர்வு என்பதை நீங்கள் செய்யக்கூடாது, என் தேர்வு எனதாக இருக்க வேண்டும் என்கிற அவர்களுடைய சுதந்திரம் என்பது அவர்களுடைய முன்னேற்றத்திற்கான, அவர்கள் உரிமைகளை அங்கீகரிப்பதற்கான ஒரு முழக்கமாகத்தான் பார்க்கப்படுகிறது. ஆனால் பெண்கள் ஆண்களைப் போல குடியோ அல்லது போதைப் பொருட்களையோ பயன்படுத்துவதற்கான ஒரு சமூக அவலங்களிலே தங்களை ஆட்படுத்திக் கொள்ளக்கூடிய அந்த விஷயங்களுக்கானதுதான் இந்த முழக்கம் என்று தவறான பொருளும் பார்வையும் தருவது ஒரு மிக குதர்க்கமான ஒரு விஷயம். அப்படிப்பட்ட வார்த்தையில் இந்த முழக்கம் ஐநா சபையாலோ உலகம் முழுவதிலோ பேசப்படுவதில்லை. பெண்கள் மீதான வன்முறையை, பெண்கள் மீதான பாலியல் ரீதியான சுதந்திரத்தை அவர்கள் மற்றவர்கள் விரும்பும் வகையில் அவர்கள் உடலை பயன்படுத்துவதற்கு எதிராகத்தான் இந்த முழக்கம் வைக்கப்படுகிறது. எனவே இது ஒரு கட்டற்ற சுதந்திரம் என்று சொல்லக்கூடிய சமூகத்திற்கு எதிராக இருக்கக்கூடிய முன்னேற்றத்திற்கு உதவி செய்யாத பல்வேறு மற்ற விஷயங்களை பற்றியான வாழ்க்கைக்கும் பொருளற்ற சமூகத்திற்கு பொறுப்பற்ற வகைகளிலே இதை பயன்படுத்துவதற்கும், குறிப்பாக உழைக்கும் மக்களுடைய உரிமைகளுக்கு எதிரான விஷயங்களை பற்றி பேசிவிட்டு இதுதான் my body my right என்று தவறான அர்த்தங்களை கொடுப்பதற்காக இதை பயன்படுத்துவது என்பது இந்த உரிமை முழக்கத்தை குறைத்து மதிப்பிடுவதாக ஆகிவிடும். எனவே பல்வேறு இடங்களில் முற்போக்காக பேசுகிறோம் என்கிற வகையிலே பேசும்பொழுது கூட நிர்வாணத்தையோ அல்லது தன்னுடைய வாழ்க்கை முடிவு என்று போதை போன்ற விஷயங்களிலோ அதற்கு பெண்கள் பயன்படுத்த வேண்டும், ஆண்களை வன்முறையாக நடத்த வேண்டும் அல்லது இவர்களுடைய ஆதிக்கத்தை செலுத்த வேண்டும், அந்த ஆதிக்கம் என்பது அடுத்தவர் உரிமையை பறிக்க வேண்டும் போன்ற விஷயங்களை உள்ளடக்கியதுதான் இந்த முழக்கம் என்று தவறான கற்பிதங்கள் நிறைய உலா வருகின்றன. எனவே நாம் புரிந்து கொள்ளும் பொழுது என்னுடைய உடல் எனக்கு உரிமை என்கிற அந்த முழக்கத்திலே வன்முறை செய்யாமல் இருப்பது, என் உடலை தீண்டுவது யார் என்பதையும் என் உடலை யாரோடு பகிர்ந்து கொள்ளப்பட வேண்டும் என்கிற உரிமையும் அந்த முடிவை எடுப்பதற்கு பெண்ணுக்கான உரிமை அவர்களுக்கான முடிவு என்பது முதன்மையானது, முழுமையானது என்பதை சொல்வதற்காகத்தான் இந்த முழக்கம் சரியாக புரிந்து கொள்ளப்பட வேண்டும்.